ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவில் வந்து முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருச்சு, எப்போ வந்து 2026க்கான குரூப் 4 எக்ஸாம் வந்து வரப்போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த ஆனுவல் பிளானர் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், வேலைக்கு போய் படிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் இப்போ ஒரு 6 மந்த்ஸ்லேயே நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அறக்க பறக்க வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்க வேண்டியதாக இருக்கும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு டைம் இல்லாத மாதிரி இருக்கும். எதையோ வந்து நம்ம மிஸ் பண்ணிகிட்டே போகிற மாதிரியே வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூல்லையோ இல்லை நீங்கள் எந்த ஸ்டடி பிளான் நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்தா இல்லை நீங்களே போட்டு படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு அதில் ஒரு ஏதோ ஒரு மிஸ்ஸிங் இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு இந்த ஆனுவல் பிளானர் 2026ஓட ஆனுவல் பிளானரில் நம்மளுடைய குரூப் 4 எக்ஸாம் வந்து அடுத்த வருஷம், அதாவது 2026 டிசம்பர் மாதம்தான் வந்து நமக்கு வந்து எக்ஸாமே. ஸோ கிட்டத்தட்ட சாலிடாக நம்மக்கிட்ட 1 இயர் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ பொறுமையாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலைக்கு போய் படிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. இந்த 1 இயர் வந்து நீங்கள் பொறுமையாக ஒரு டாபிக் எடுக்கிறீங்களா, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, A to Z அந்த டாப்பிக்கை வந்து முழுமையாக படிங்க. சரிங்களா? அப்படி முழுமையாக படிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த டாப்பிக்கில் இருக்க எல்லா நூக் அண்ட் கார்னர்லேருந்து எந்த கொஷின் உங்களுக்கு எப்படி கேட்டாலுமே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நல்லாவே படிங்க. ஓகேங்களா? நல்ல டைம் இருக்குது. நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா, நோட்ஸ் எடுத்து படிங்க. மேக்ஸ் உங்களுக்கு புரியலையா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து மேக்ஸ் வராது. மேக்ஸ் புரியலையா, நிறைய டைம் இருக்குது. ஒவ்வொரு சாப்டராக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. டெய்லியுமே வந்து உங்களுக்கு 2 ஹவர்ஸ் தான் எனக்கு டைம் கிடைக்குது, 3 ஹவர்ஸ் தான் டைம் கிடைக்குதுன்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் நீங்கள் தொடர்ந்து படிக்கணும். கன்சிஸ்டன்சி அப்படின்றது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ படிக்கிறீங்க, அடுத்த ஒரு மாதம் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனு, ஏதாச்சும் ஒரு வீட்டில் ஒரு இது அப்படின்ட்டு விட்டுட்டு திருப்பியும் அதுக்கு அடுத்த மாதம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்ட்டாக படிக்கும்போது தான் நமக்கு வந்து சக்ஸஸ் அப்படின்றது வந்து நமக்கு வரும். ஓகேங்களா? Consistency is a key to success அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொடர்ந்து படிக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த சக்ஸஸ் வரும். இந்த ஒரு வருஷம் வந்து என்னடா இது ஒரு வருஷமாக நம்ம படிக்கணுமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஒரு வருஷம் நமக்கு கிடைச்சிருக்கிறது அப்படின்னா அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் போடலாம், இல்லை நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி படிக்கலாம். அதை நீங்கள் ஸ்டிக் டு பாயிண்ட்டாக இருங்க. நான் இந்த ஸ்டடி பிளானில் இருக்க, இந்த ஸ்கெடியூலில் இருக்க இந்த டாபிக்கெல்லாம் நான் இன்னைக்கு முடிக்க போகிறேன். ஸோ உங்களுக்குள்ள ஒரு டே பிளான் போட்டு, யார் நீங்கள் செல்ஃப் ஸ்டடி படிக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு டே பிளான் போட்டு இன்னைக்கு இதை நான் முடிச்சிருக்கேன். படிச்சுக்கிட்டே வந்தாலும் போதாது, ஓகேங்களா? அதை படிக்கும் போதே நம்ம ஒரு பிரேக் விட்டு அதை கொஞ்சம் ரிவிஷன் கொடுங்க. ரிவிஷன்றது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் எப்போவுமே சொல்லுவேன், எல்லாருமே படிச்சிடலாம், ஓகேங்களா? ஒரு லெசன் கொடுத்தாங்கன்னா இந்த ஒரு 3 to 4 நாளில் வந்து ஒரு லெசனை முடிக்கலாம். ஆனால் அந்த திருப்பியும் அந்த லெசனை வந்து நம்ம போயிட்டு டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அது எந்த அளவுக்கு வந்து நமக்கு மைண்டில் எல்லா பாயிண்ட்ஸும் நிற்கிதுன்னா எப்படி தெரியும் நமக்கு? ஏதாச்சும் ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து அந்த பர்டிகுலர் லெசன்லேருந்து ஏதாவது பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு எல்லா பாயிண்ட்ஸும் நமக்கு நிற்கிதா, இயர்லாம் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கா, இதெல்லாம் எப்போ தெரியும் அப்படின்னா ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் தெரியும், ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் போட்டு பாருங்கள். அதே மாதிரி ரிவிஷன் கண்டினியூஸாக வந்து ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் படிக்க படிக்க ஒரு இது முடிக்கிறீங்களா, 2 பாடம் முடிக்கிறீங்களா, 3வது பாடம் வரும்போது 2 பாடத்தையும் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. 3 பாடம் முடிக்கும்போது 3 பாடத்தையும் 4வது பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ ரிவிஷன் வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு டைமுக்கு மேலே வந்து இந்த பேஜில் தான் இந்த பாயிண்ட் இருக்குன்ற மாதிரி நமக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வரும், சரிங்களா? ஸோ இயர்ஸ் எது எதெல்லாம் மறக்குதோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லாஸ்ட் குரூப் 4ல் இந்த 2025ல் நடந்த குரூப் 4, 2024ல் நடந்த குரூப் 4, ஓகேங்களா? இது ரெண்டுத்துலேயும் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், எதனால நமக்கு மார்க் கம்மியாச்சு, செல்ஃப் அனாலிசிஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேர் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க, ஓகேங்களா? இந்த செல்ஃப் அனாலிசிஸ் ஃபஸ்ட்டு எடுங்க. எதில் எதுலலாம் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம், ஓகே, அந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ தமிழில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ தமிழ் வந்து நமக்கு ஆல்ரெடி தமிழ் பற்றி நம்ம நிறைய பேசியாச்சு. ஸோ 50-50% தான் வந்து நமக்கு புத்தகத்திலிருந்து 50% அவுட் சோர்ஸ் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவுட் சோர்ஸாக எந்த மாதிரி அவுட் சோர்ஸ் நம்ம படிக்கணும், அதெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுங்க. ஸோ உங்களை செல்ஃப் அனாலிசிஸ் நீங்கள் பண்ணுங்கள். எதில் நம்ம வந்து மார்க் வந்து டவுன் ஆயிருக்கு, அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டா, அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டில் எந்த மாதிரி நம்ம டைம் அலோகேட் பண்ணி நம்ம பண்ணணும், சரிங்களா? இல்லை நமக்கு மேக்ஸில் மார்க் போயிருக்கா, மேக்ஸில் எந்த சாப்டரில் எந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் நமக்கு மார்க் போயிருக்கு அதை பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றுமே நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணி நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த 1 இயரில் படிக்கும்போது அது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கள். அப்படி கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய 2026 குரூப் 4 எக்ஸாம் இல்லை குரூப் 2 எக்ஸாம் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த தப்பெல்லாம் திருத்தி நீங்கள் அந்த எக்ஸாமை போய் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சூப்பராக அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி HOUSE WIFE ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, வேலைக்கு போயிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதே வந்து அதுக்கு அடுத்த வருஷமும் நமக்கு கிடைக்குமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி தான். சரிங்களா? ஸோ இந்த 1 இயரை வந்து ரொம்ப லாங்காக இருக்குன்ற சில பேர் நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப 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 குட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் இந்த 1 இயரை வந்து சூப்பராக படிங்க. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம டீம் இருக்குது, நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ சூப்பராக வந்து இந்த 1 இயரை வந்து சூப்பராக வந்து நம்ம வழி நடத்திட்டு போகலாம். ஓகேங்களா? Thank you friends.